Hello வணக்கங்க, welcome my channel. நான் உங்கள் Optometrist manju. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால நம்ம உடம்புக்கும் சரி நம்முடைய மனதுக்கும் சரி முக்கியமாக நம்ம கண்களுக்கு ஏற்படக்கூடிய பத்து ஆபத்தான விளைவுகளை பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ கட்டாயமாக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ நீங்களுமே வந்து அதிக நேரம் வந்து மொபைல் ஃபோன் பார்க்குற ஒரு ஆளாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுலேருந்து வரக்கூடிய பக்க விளைவுகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் கண்டிப்பாக மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதை கொஞ்சமாச்சும் அவாய்ட் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா இது மாதிரி நிறைய ஹெல்த் டிப்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து மொபைல் ஃபோன் ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, ஓகேங்களா? பட் இருந்தாலும் மொபைல் ஃபோன் மட்டும் மெயின் எதுக்கு டேஞ்சர் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தோன்னா, இப்போது எலக்ட்ரானிக் டிவைசஸ்ன்னு எடுத்துக்கிட்டோன்னா laptop and computers and phone, ஓகேங்களா? பட் ஃபோன் மட்டும்தான் நம்ம ரொம்ப நியரில் வச்சு பார்ப்போம். அண்ட் ரொம்பவே எளிதாக வந்து எடுத்து ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக ஃபோன் தான், ஓகேங்களா? நார்மலாக வந்து நார்மலாக தூங்கிக்கிட்டே வந்து பார்க்குறாங்க நிறைய பேர். அண்ட் நார்மலாக வந்து ரொம்ப நியர்பையில் வச்சு ரொம்ப இருட்டில் வச்சு பார்க்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரிலாம் பார்க்குறது வந்து பார்த்தோன்னா நம்ம நார்மலாக லேப்டாப் அண்ட் கம்ப்யூட்டரை விட ஃபோன் தான் ரொம்ப க்ளோஸ்டு டிஸ்டன்ஸில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ மெயினாக இந்த ஃபோன்லேருந்து என்ன வெளிவரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபோன் பார்க்கும்போது இதுலேருந்து வரக்கூடிய கதிர்கள், ஓகேங்களா? ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஹார்ம்ஃபுல் லைட் ரேஸ் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த லைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்களில் படும் பொழுதும் நம்முடைய ஃபேஸில் படும்போதும் இது ரொம்பவே ஒரு கொடிய தீங்கை வந்து விளைவிக்கக்கூடியது அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம், சரிங்களா? ஓகே, ஸோ இப்போ எனிவே அது அந்த ரேஸ் மட்டும்தான் வந்து நம்ம தீங்கு விளைவிக்குமா, மற்றபடி ப்ராப்ளம்ஸ் இருக்காதா அப்படின்னு பார்த்தோன்னா நிச்சயமாக இருக்குங்க. அதுதான் வந்து பார்த்தா நம்ம வந்து அடிக்ஷன், ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்ம அடிமையாகிறது. அதாவது நம்ம ஃபோன் வந்து நார்மலாக இதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக மட்டும்தான் பயன்படுத்திட்டு வந்தோம் இல்லைங்களா? ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷன் அப்படின்றது கிடையாது. ஸ்கூல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் மெயினாக இப்போல்லாம் ஆன்லைன் கிளாஸஸ்லாம் நிறைய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் ஃபோன் வந்து அவாய்ட் பண்ண முடியாது அப்படின்னாலும் பட் அதை வந்து யூஸ் பண்ணுற டைம் வந்து கண்டிப்பாக கம்மி பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ அப்படி கம்மி பண்ணோம் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம கண்களுக்கு நம்ம மொபைல் ஃபோன் வந்து அதிகமாக பார்க்கனால என்ன ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கண்களுடைய ஈரத்தன்மை, ட்ரைனஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம கண்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் அதிகமாக பார்க்க பார்க்க நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட் எல்லாமே கம்மியாகுங்க. ஸோ இதனால கண்ணுக்கு ட்ரை ஐஸ் அப்படின்ற ஒரு சிம்டம்ஸ் வந்து கண்டிப்பாக வரும், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஐஸ். அண்ட் செகண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் உங்களுக்கு விஷயம் ஆல்மோஸ்ட் நார்மலாக இருந்தால் கூட நார்மலாக இருக்கிறவங்க ஒரு டுவெண்ட்டி டேஸ் அல்லது மிஞ்சி போனால் ஒரு ஒன் வீக்குங்க கண்டினியூஸாக ஃபோன் பார்க்குறதுனால கட்டாயமாக மினிமம் த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே பார்க்குறதுனால நம்ம கண் கண்டிப்பாக விஷன் பிளர் ஆகும், ஓகேங்களா? ஸோ செகண்ட் வந்து விஷன் வந்து பார்வை குறைதல், ஓகேங்களா? இது வந்து செகண்டாக நம்ம கண்களுக்கு நடக்கும், ஓகே. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன சிம்டம்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்களில் ஐ சென்சிட்டிவிட்டி, அதாவது நம்ம லைட் பார்க்கும்போது கண்கள் ரொம்ப கூசுது, ஓகேங்களா? லைட் மட்டும் இல்லைங்க, எக்ஸாம்பிள் ஃபோன் பார்க்கும்போதும் சரி அண்ட் டிவி பார்க்குறோம் அப்படின்னாலும் நம்ம எனி லைட் பார்க்குறோம் அப்படின்னா சென்சிட்டிவ் ரொம்ப அதிகமாக இருக்கும். கண்களை ரொம்ப வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் வந்து உருவாகும். ஆனால் அது மட்டும் இல்லைங்க, அஸ்தனோபியா அப்படின்னு சொல்லக்கூடிய சில some type of eye fatigue சிம்டம்ஸையும் இது வந்து கிரியேட் பண்ணும். எப்படி கிரியேட் பண்ணும்? இது வந்து மெயினாக வந்து நம்ம இந்த மாதிரி பார்க்கும் பொழுது நம்ம கண்கள், ஓகேங்களா, ஒரு விதமான டிஸ்கம்ஃபர்ட், அது வந்து ட்ரைனஸ் சொல்லலாம், பிளட் விஷன் சொல்லலாம். அண்ட் சில மாதிரி லைட்டாக கண் இமைகள் வந்து துடிக்குங்க. நிறைய பேருக்கு வந்து அடிக்கடி கண் இமைகள் வந்து நீங்கள் கண்டிப்பாக துடிக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மொபைல் ஃபோன் அதிகமாக பார்க்குறீங்க. எக்ஸாம்பிள் கண்டிப்பாக எலக்ட்ரானிக் டிவைசஸ் அதிகமாக பார்க்குறீங்க தூங்காமல், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பர்சனுக்கு கண்டிப்பாக வந்து கண் இமைகள் அடி அதிகமாக வந்து துடிக்குங்க. அண்ட் ஒரு விதமான டிஸ்கம்ஃபர்ட் நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா கண்கள் வந்து ஒரு மாதிரி குத்துற மாதிரி ஃபீல் இருக்கும். அது ஆல்சோ வந்து நம்ம ட்ரைனஸ் தான் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே நம்ம கண்களுக்கு ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் மேபி வந்து கேன்சர் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது but hundred percent not sure. But இருந்தாலும் மொபைல் ஃபோனை கண்டிப்பாக ப்ரிவென்ட் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ இது வந்து மெயினாக கண்களுக்கு. இதை தவிர்த்து வேறு நம்ம உடலுக்கு என்னென்னலாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்ஷன். ஓகேங்களா? மொபைல் ஃபோன் இல்லாமல் அந்த நாளே போகிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும் நிறைய பேருக்கு. அண்ட் வந்து வேலை பார்க்குதல் அப்படின்றது ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் அந்த வேலையிலேருந்து கண்டிப்பாக அவங்களுக்கு மைண்ட் எல்லாமே ஃபோன்லாம் போகுங்க. ஸோ ஃபோன் இருந்தால் தான் வேலை பார்ப்பான் அப்படின்ற நிலைமைக்கு வந்து கண்டிப்பாக வந்து கொண்டு போய் விடுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதாவது ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உரையாடுதல் அப்படின்றது கண்டிப்பாக கம்மியாகும். இதனால நிறைய பிரச்சனைகள் வந்து வீடுகளில் வரலாம். அண்ட் இதெல்லாம் தவிர்த்து என்ன பிரச்சனைகள் அப்படி வரும் பார்த்தீங்கன்னா தலைவலி. ஓகேங்களா? ஒற்றை தலைவலி அப்படின்றது ரொம்ப சிவியராக வருங்க. அண்ட் அதை தவிர்த்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோர்வு, உடல் சோர்வு அதிகமாகும், ரொம்ப டயர்டாகும், மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவாக வந்து இருக்க முடியாது. ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை. தூக்கம் அப்படின்றது கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆகும். சரிங்களா? ஸோ ஃபோன் பார்க்கணும் அப்படின்ற மைண்ட் தாட் தான் இருக்கும். ஸோ தூக்கம் அப்படின்றது கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகும். அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஞாபக மறதி. ஓகேங்களா? மெமரி லாஸ் ஆகும். ஸோ மெமரி லாஸ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் மலட்டுத்தன்மை, அதாவது குழந்தையின்மை அப்படின்றது நிறைய பேருக்கு இப்போ ஜென்ரேஷன் அதிகமாயிட்டே வருதுன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு இந்த மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதும் ஒரு காரணங்க. ஸோ கட்டாயமாக முடிஞ்ச வரையும் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ மெயினாக வந்து பார்த்தோன்னா ஆண்கள் வந்து அவங்க வந்து பேண்ட்டு பாக்கெட்லேயும் சரி அல்லது ஷர்ட் பாக்கெட்லையும் அதிகமாக மொபைல் ஃபோன் வைக்கிறது நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் ஃபோன்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு மற்றும் வெப்பம் மட்டும் என்ன பண்ணுன்னா அந்த விந்துக்களின் உற்பத்தியை வந்து கண்டிப்பாக வந்து பாதிக்குங்க. ஸோ முடிஞ்ச வரையும் ஆண்கள் தயவு செய்து பாக்கெட்டில் வைக்கிறது அண்ட் வந்து ஷர்ட் பாக்கெட்டில் வைக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு தனியாக அதுக்குன்னு சின்ன ஒரு கேரி பேக்கோட வச்சுக்கோங்க. பட் முடிஞ்ச வரையும் ஸ்கின்னை வந்து டச் பண்ணுற மாதிரி நம்ம வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நச்சு எதிர்வினை, அதாவது மெயினாக வந்து இந்த செல்ஃபோன்லேருந்து வரும் கதிர்வீச்சுக்கள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த அணுக்களை உடைத்து மூளைக்கு செல்லும் ரத்தத்திலிருந்து ஒருவித நச்சுத்தன்மை வந்து உண்டாக்கி விடுங்க.
இதனால் என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து காது கோல அதாவது காதில் பிரச்சனைகள், அதாவது காது கேட்காம இருக்கிறது, அந்த மாதிரி நீண்ட நேரம் வந்து ஃபோனில் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணி பார்க்கறனாலையும் என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காது பிரச்சனைகள் வர்றதுக்கும் ஒரு விதமான வாய்ப்புகள் இருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, அண்ட் மொபைல் ஃபோன் பார்க்கும்போது ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கறனால உடல் பருமனும் அதிகரிக்குங்க. ஸோ ஆக்டிவிட்டி அப்படின்றது கம்மியாகும்.
குழந்தைகளுக்கு.
குழந்தைகளுக்கு முக்கியமாக படிப்பில் மேலே இருக்கக்கூடிய ஆர்வத்தையும் யோசிக்கும் திறனையும் வந்து இது கம்மி பண்ணுது அப்படின்னு சொல்லலாங்க. கண்டிப்பாக இது எல்லா பேருமே நீங்கள் வந்து உணர்ந்திருப்பீங்க இல்லையா? ஸோ குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கணும், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம வேலைகள்லேருந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக கண்டிப்பாக குழந்தைங்க கிட்ட மொபைல் ஃபோன் ஆன் பண்ணி கொடுத்துருவோம். இதனால் நிறைய பிரச்சனைகள், அதாவது மொபைல் ஃபோன் வெடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வருது. ஸோ எனிவே நம்ம மொபைல் ஃபோன் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. பட் யூஸ் பண்ணுற டைமிங் கண்டிப்பாக நம்ம வந்து ரெடியூஸ் பண்ண முடியுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம நைட் டைம் யூஸ் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணும். அண்ட் ரொம்ப க்ளோஸ் டிஸ்டன்ஸ் வைக்காமல் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் வச்சு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது, ஓகேங்களா? அண்ட் அதே போல் டபுள் சின் அப்படின்றது நம்ம சின் வந்து நார்மலாக சிங்கிள் சின் இல்லாமல் டபுள் சின் வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அந்த டபுள் சின் வரும்போது நம்ம ஃபேஸுடைய பியூட்டியே போயிடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக முடிஞ்ச வரையும் ஃபோன் வந்து ரொம்ப கீழே கழுத்தை குனிஞ்சு பார்க்குறத அவாய்ட் பண்ணும். அதனால மெயினாக நிறைய பேருக்கு வந்து பேக் சைடு வந்து கழுத்து ரொம்ப பெயின் ஆகுங்க. நைட் வந்து தூங்கும்போது பாருங்களேன் ரொம்ப பெயின் ஆகும். ஸோ நெக் பெயின் வந்து ரொம்ப சிவியராக வருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேஸும் ரொம்ப ரொம்ப வந்து கலர் வந்து டல் ஆகிட்டே வரும். ஸோ இது போன்ற நிறைய ரீசன்ஸ் வந்து நம்ம சொல்லலாங்க. ஸோ எனிவே நீங்கள் கண்டிப்பாக அதோடைய ப்ராப்ளம்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறது முடிஞ்ச வரையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? யூஸ் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ எனிவே இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். நன்றி.